எம்மை பெற்று வளர்த்த தாய் தகப்பர்கள் ஏதாவது வசியத்தை செய்து விட்டார்கள் என்றால் கடைசி முட்டும் அதை விடமாட்டோம், நிறைவேற்றியாகுவோம். எம்முடைய தாயை விட, தகப்பனை விட, நண்பர்களை விட, மனைவியை விட, புள்ளகுட்டிகளை விட, எங்களுடைய உயிரை விட கண் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசியாக தொழுகையை பற்றி சொன்னார்கள். கடைசியாக வசியத்து தொழுகை விட்டுடாதுங்க, பேணுதலாக இருங்க என்று சொன்னார்கள். எனவே நாம் ஒவ்வொருவரும் ஐந்து நேர தொழுகையை பேணுதலாக தொழுவது, இமான் ஜமாத்தோடு தொழுவது, முன்பின் சுன்னத்துகளை பேணி தொழுவது, நபிலான தொழுகைகளிலே மிகவும் ஜாக்கிரதையாக விழிப்பாக இருந்து நிறைவேற்றினால்தான் எம்முடைய வாழ்க்கையில, வியாபாரத்தில, தொழில, குடும்பத்தில, புள்ளகுட்டிகள்ல, சந்ததிகள்ல, துனியாவில, ஆகரத்தில, கபர்ல எமக்கு விமோசனமா, வெற்றியா, கைரா, பரக்கத்து வேணுமா? தொழுகையிலே பேணுதலாக இருப்போம். எனவே கியாமத்து நெருங்கும் பொழுது தொழுகையிலே அசட்டையா, தொழுகையுடைய பாவமா இது அதிகரிக்கும் என்பதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். எனவே நம்முடைய புள்ள குட்டிகள், மனைவி மக்களுக்கும் தொழுகையின் பக்கம் உற்சாகமூட்டி வழிகாட்டி தொழுகையிலே நாம் பேணுதல் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் வழங்கிக் கொள்ள வேண்டும். எனவே அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படியான பெரும் பெரும் பாவங்கள் எல்லாம் கியாமத்து நெருங்கும் பொழுது ஏற்படும் என்பதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். எனவே இந்த காலகட்டத்திலே தேர்தலுடைய காலகட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, நாம் ஒவ்வொருவரும் ரோட்டிலும் காட்டிலும் மேட்டிலும் எதையெல்லாம் பேசிக்கொண்டு ஈமானை இழந்தவர்களாக, நம்பிக்கை இழந்தவர்களாக செயல்படுவதை விட்டும் தவிர்ந்து கொண்டு மற்றவர்களுக்கும் எச்சரிக்கையாக இருந்து படைத்த ரப்பின் பக்கம் அல்லாஹ்வுடைய கையிலே தான் ஆட்சியாளர்களுடைய உள்ளங்கள் எல்லாம் இருக்கிறது. யா அல்லாஹ், எம்முடைய உரிமைகளை பேணி இந்த நாட்டிலே நிம்மதியாக சந்தோஷமாக வியாபாரம் கொடுக்கல் வாங்கல்களை நல்ல முறையிலே செய்து கொள்ளக்கூடிய செய்து கொண்டு வாழக்கூடிய நல்ல ஆட்சியாளர்களை எமக்கு தந்தருள்வாயாக. ஆட்சியாளர்கள் உள்ளத்திலே எங்களை பற்றி நல்ல நம்பிக்கையை போட்டு விடுவாயாக என்று ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தொழுகையிலேயும் துவா செய்ய வேண்டிய நேரத்திலே எம்முடைய ஈமானை இழக்கக்கூடிய வார்த்தைகள் பேசுவதற்கும் தவிர்ந்து கொள்வது நல்லதாக இருக்கிறது. எனவே நம்முடைய தொழுகை மூலமாக உதவி தேட முடியும். உதவி தேடுவதற்குத்தான் தொழுகை தரப்பட்டிருக்கிறது. தொழுகையிலே விசேஷமான நபில் சுன்னத்தான தொழுகையில தஹஜ்ஜத்திலே நாம் ஒவ்வொருவரும் சுஜூதிலிருந்து இந்த நாட்டுடைய நிலைமைகளுக்காக, எம்முடைய எம்முடைய முஸ்லீம் சகோதரர்களுக்காக வேண்டி, பலஸ்தீனிலே நடைபெறக்கூடிய அநியாயங்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே முறையிடுவோம். அன்புக்குரிய மேலான சகோதரர்களே, அதுதான் இந்த கட்டத்திலே செய்ய வேண்டிய வேலை.